திருமணமாகி 10 வருடமாகியும் குழந்தை இல்லை. என்ன காரணம் தெரியுமா? வேதனையை பகிர்ந்த சாந்தனு கிகி தம்பதியினர். Tamil cinema வில் நடிகராக இயக்குனராக வலம் வருபவர் கே. பாக்யராஜ். கடந்த 1980-90களில் தமிழ் சினிமாவிற்கு பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர். இப்போதும் பாக்யராஜ் நடித்த அந்த படங்களை ரசித்து ரசித்து பார்க்கலாம். இந்திய அளவில் சிறந்த திரைக்கதை ஆசிரியர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர். ஆனால் தனது மகன் சாந்தனு சினிமா ஹீரோவாக பெரிய அளவில் பிரகாசிக்க முடியவில்லையே என்கின்ற வருத்தம் நீண்ட நாட்களாக நடிகர் மற்றும் இயக்குனர் பாக்யராஜுக்கு இருந்து வருகிறது. எத்தனையோ பேரை அவர்களது திறமையை பார்த்து என் படங்களில் நடிக்க வைத்து பெரிய நடிகர்களாக நடிகைகளாக தமிழ் சினிமாவுக்கு கொடுத்தேன். ஆனால் என்னுடைய மகன் சாந்தனு பெரிய நட்சத்திரமாக சினிமாவில் வர முடியவில்லை என தனது மனைவி பூர்ணிமா பாக்யராஜிடம் அடிக்கடி வருத்தப்பட்டிருக்கிறார். நடிகர் பாக்யராஜிற்கு சரண்யா என்கின்ற மகளும் இருக்கின்றார். இவர் பாரிஜாதம் உள்ளிட்ட சில படங்களில் நடித்திருக்கிறார். ஆனால் இவரும் தமிழ் சினிமாவில் பெரிய அடையாளத்தை பெற முடியவில்லை. சில படங்களில் நடித்த அவர் பிறகு ஒரு கட்டத்தில் நடிப்பில் நம்மால் பிரகாசிக்க முடியாது என்று உணர்ந்து சினிமாவிலிருந்து விலகிவிட்டார். இப்பொழுது திருமணமாகி குடும்பத்துடன் செட்டில் ஆகிவிட்டார். Tamil cinema உலகம் கொண்டாடிய நடிகர் கே. பாக்யராஜின் மகன் மகள் இருவருமே தமிழ் சினிமாவில் ஜொலிக்க முடியவில்லை. இந்த நிலையில் கே. பாக்யராஜின் மகன் நடிகர் சாந்தனு சினிமாவில் நடிகரான பிறகு பிரபல தொகுப்பாளினி கீகியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கடந்த 2015ஆம் ஆண்டில் இவர்களது திருமணம் நடந்தது. ஆனால் திருமணமாகி 10 ஆண்டுகள் கடந்த நிலையில் இந்த தம்பதிக்கு இன்னும் குழந்தைகள் இல்லை. திருமணம் ஆகாதவர்களை எப்போது திருமணம் என்று கேட்பதும், திருமணம் ஆனவர்களை ஏன் குழந்தை பெற்றுக் கொள்ளவில்லை என்று கேட்பதும் தான் நம்ம ஊர் வழக்கம். எனினும் இந்த கேள்வியை பொருட்படுத்தாமல் நடிகர் சாந்தனுவின் மனைவி கீகி நடன பள்ளிகளை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் கீகி தொடங்கியுள்ள யூடியூப் சேனல் பக்கத்தில் பலரும் திருமணமாகி 10 வருடங்கள் ஆகியும் ஏன் இன்னும் உங்களுக்கு குழந்தை இல்லை என்று தொடர்ந்து கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். தொடர்ந்து அவர்களுக்கு இது சார்ந்த கேள்விகளே வருவதால் இதற்கு கீகி பதில் கூறியிருப்பதாவது, எல்லோரும் எங்களிடம் குழந்தை எப்போது பிறக்கும் என்று கேட்கிறார்கள். எங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கவனித்துக் கொள்ளப் போகிறீர்களா? நாங்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய குழந்தைகளை நீங்கள் வளர்த்துக் கொடுக்கப் போகிறீர்களா என்று கேட்டிருக்கிறார். மேலும் நாங்கள் இப்படி பேசுவதை பார்த்து நீங்கள் திமிராகவோ ஆணவமாகவோ பேசுகிறோம் என்று நினைக்காதீர்கள். எங்களுடைய வலி வேதனையைத்தான் நாங்கள் இப்படி சொல்கிறோம். இப்படி நொய் நொய் என்று இவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பதால் எங்களுக்கு மன அழுத்தம் தான் வருகிறது. கடவுள் எங்களுக்கு எப்போது குழந்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அப்போது கொடுக்கட்டும் என்று கீகி தனது யூடியூப் சேனலில் பேசியிருக்கிறார். அது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. திருமண வயது கடந்தும் திருமணம் ஆகாதவர்களை, திருமணமாகி பல ஆண்டுகள் கடந்தும் குழந்தை இல்லாதவர்களை அது பற்றி கேள்வி கேட்பது மிகவும் அநாகரிகமான அருவருப்பான ஒரு செயல் என்பதை எப்போதுதான் சக மனிதர்கள் புரிந்து கொள்வார்களோ என்று தெரியவில்லை.
உங்கள் தின சேவல்.